திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று முப்பது, அதிகாரம் கூடா நட்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் ரத்தன் டாட்டா அவர்கள் டாடா நிறுவனத்தின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டார். அவரது அயராத உழைப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் டாடா மோட்டார்ஸின் மூலம் கார் உற்பத்தியை தொடங்கினார். அதில் உருவான கார்தான் டாடா இண்டிகா ஆகும். ஆனால் டாடா இண்டிகாவின் விற்பனையானது எதிர்பார்த்த அளவில் சந்தையில் விற்கவில்லை. இதன் மூலம் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் பெரிய அளவில் இழப்பை சந்தித்தது. மேலும் இழப்பை சந்திக்காமல் இருக்க டாடா மோட்டார்ஸை விற்க தயாரானார் ரத்தன் டாட்டா. இச்செய்தியை அறிந்ததும் ஃபோர்டு மோட்டார்ஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்குநரான ஃபோர்டு அவர்கள் டாடா மோட்டார்ஸை வாங்க முன்வந்தார். அதற்காக அமெரிக்கா சென்று ஃபோர்டு மோட்டார்ஸின் தலைவரான பில் ஃபோர்டை ரத்தன் டாட்டா அவர்கள் சந்தித்தார். அந்த சந்திப்பு ஒரு மூன்று மணி நேரம் நிகழ்ந்தது. அந்த சந்திப்பில் மிக அழுத்தமாக பில் ஃபோர்டு அவர்கள் ரத்தன் டாட்டாவிடம், மக்கள் பயன்படுத்தும் கார் உற்பத்தியில் எத்தனை வருடம் நீங்கள் அனுபவம் இருக்கிறது? அதற்கு டாட்டா அவர்கள், இது எங்களது முதல் முயற்சி என்று பதில் கூறினார். இதனை கேட்டதும், கார் உற்பத்தியில் அனுபவமே இல்லாத நீங்கள் ஏன் இத்தொழிலுக்கு வர வேண்டும் என்ற கேள்வியை கேட்டுவிட்டு, உங்களுடைய டாடா மோட்டார்ஸினை நாங்கள் வாங்கினால் அது நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய உதவி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்றார். வர்த்தகத்தில் இத்தகைய அவமானத்தை கடந்து வராத டாட்டா அவர்கள் தனது டாடா மோட்டார்ஸை விற்காமலேயே தாயகம் திரும்பினார். தன்னுடைய அணியினருடன் இணைந்து இண்டிகா காரில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்து மீண்டும் சந்தையில் விற்பனைக்கு கொண்டு வந்தார். அது மிகவும் வெற்றியடைந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் சிறந்த விற்பனை காராக டாடா இண்டிகா திகழ்ந்தது. ஐந்து வருட காலங்கள் உருண்டோடின. டாடா நிறுவனம் உற்பத்தியில் மிகவும் உயரிய நிலைக்கு சென்று கொண்டிருந்தது. அதே நேரத்தில் ஃபோர்டு நிறுவனத்தின் சந்தை விற்பனை சரிவை சந்தித்தது. அதனால் அவரது சொகுசு கார்களின் நிறுவனங்களான ஜாகுவார் மற்றும் ரேஞ்ச் ரோவரில் அதனுடைய உற்பத்தி திறன் குறைந்ததனால் அதை விற்பதற்கு முடிவு செய்தார் ஃபோர்டு. அப்பொழுது அதனை யாரும் வாங்க முன்வரவில்லை.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டாடா அவர்கள் அந்த இரண்டு நிறுவனங்களையும் ஃபோர்டு சொன்ன விலைக்கே வாங்கினார். அன்று பில் ஃபோர்டு அவர்கள் டாட்டாவை கட்டித் தழுவி நட்பு கொண்டு, நீங்கள் எனக்கு பெரிய உதவியை செய்திருக்கிறீர்கள் என்றார். ரத்தன் டாட்டா அவர்கள் மௌனமாய் மனதில் சிரித்து கொண்டார். பகைவர் நண்பராகும்போது காலம் வாய்க்கும் பொழுது முகத்தளவில் நட்பு கொண்டு அகத்தால் அந்த நட்பினை விட்டுவிட வேண்டும் என்பதை பகை நட்பாம் காலம் வருங்கால் முக நட்டு அகநட்பு ஒரீ விடல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பகையிடம் நட்பு தீங்கு, பகையில்லா வாழ்வே ஓங்கு.